வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் பிப்ரவரி மாதம் 2025 மாத பலன்கள் ஒவ்வொன்றாக கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் 12 ராசியில் கும்ப ராசியினருக்கு பிப்ரவரி மாதம் 2025 மாத பலன்கள் இவ்வாறாக இருக்கக்கூடும். உங்கள் தனித்துவம், சுய கௌரவம் வெளிப்படும் வகையில் வாக்கில் நேர்மையும் கண்டிப்புடனும் தைரியமாக வெளிப்படும் செயல்திறன், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற வகையில் நீங்கள் செயலாற்றி வெற்றி பெறுவீர்கள். வழக்குகளில் நிலுவையில் உள்ள வழக்குகளின் சாதகமான முடிவுகளுக்கு நீங்கள் தயாராகி கொண்டு பணி செய்வீர்கள். அரசு, அரசியல் ஆதாயம், பரம்பரை பூமி சம்பந்தமான காரியங்கள், வியாபாரங்கள் முன்னேற்றம், புதிய வியாபார அணுகுமுறைகளில் பேசி பிறரை கவரும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். அதிக லாபம் ஈட்டும் வண்ணம் உங்கள் செயல்திறன் வெளிப்படும். கடன், லேவாதேவி, வழக்கறிஞர், மருத்துவர், ஆசிரியர் போன்ற தொழில் செய்பவர்களும் வியாபாரம் செய்பவர்களும், ஏஜென்சிஸ் வகையில் இயந்திர வகை, மின்சார சாதன வகை, கட்டிட பொறியாளர் சாமான்கள், டிவி மீடியா, தூதுவர், பத்திரிகை, கமிஷன் ஆகியவற்றை பணிபுரியும் அன்பர்களும், தொழில் ரீதியான வியாபாரம் செய்பவர்களும் அவர்கள் தொழில் முன்னேற்றம் காண அடிப்படை விஷயங்களை நன்கு அறிந்து வைத்து கொண்டு அதில் சிரமேற்கொண்டு பணி செய்து முன்னேற்றம் காண்பர். வரி இனங்கள் தொடர்பான வேலை, டாக்ஸ் ஆடிட்டர்ஸ் போன்றவர்கள் இந்த ஃபினான்ஷியல் இயருக்கான வேலைகளை துவங்கி திறம்பட செய்து முடிக்கக்கூடும். பிறருக்கு வாடிக்கையாளர்களின் வரி இனங்களை சரிவர செலுத்துமாறு கூறி அதில் உங்களுடைய தலையீடுகள் இருக்கக்கூடும். பணி சிறக்க ஓய்வின்றி பாடுபடக்கூடும். தங்க வைர நகைகள், விலை உயர்ந்த ஆடை அணிகலன்கள் குடும்ப விசேஷங்களுக்காக வாங்கி குவிப்பீர்கள். குழந்தைகளுக்கான கல்வி, உயர்கல்வி, திருமணம், நிச்சயதார்த்தம், குழந்தை பேறு, வாரிசு, குடியிருப்பை மாற்றி அமைத்தல், புதிய வீட்டிற்கு சென்று குடிபுகுதல் போன்ற விசேஷ சடங்குகளால் நிச்சயம் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மகிழும் வண்ணம் விரும்பத்தக்க வகையில் செலவுகளை செய்து முன்னேற்றம் காண்பீர்கள். வீடு, வாகனம், பூமி, தாயார், வியாபாரம் வகையில் நல்ல அதிர்ஷ்ட தனபாக்கியங்கள் உண்டாகும் வண்ணம் புதிய ஒப்பந்தங்கள், தாயாரிடம் அன்பு அனுசரணை மற்றும் பூர்வீக வீடு, வீடு நிலம் சம்பந்தமான குத்தகை, வாகன ஏஜென்சிஸ், டிராவல்ஸ் தொழில் நடத்துபவர்களுக்கு நல்ல அதிக லாபம் ஈட்டும் வண்ணம் செயல்பாடுகள் இருக்கும். மூத்த உடன்பிறப்புகள் அவர்களுடைய உதவி, ஆலோசனைகள், அனுசரணை பெற்று நல்ல முறையில் அவர்கள் காட்டும் வழிகாட்டுதல் படி நடந்து முன்னேற்றம் காண்பீர்கள். சிலர் அதிக லாப வருவாய் ஈட்டி புதிய முதலீடுகளாக பெருக்கியும் வருங்கால தேவைக்காக சேமித்தும் வைக்கக்கூடும். குழந்தைகள், படிக்கும் மாணவர்கள் நன்றாக பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டிய தருணம். அவர்கள் செய்கைகளில், போக்குகளில் கவனம். நண்பர், சுற்றுவட்டம், அவர்கள் கண்டிப்புடன் கராராக நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் செய்கையில் தனி கவனம் செலுத்துங்கள். படிக்கும் மாணவர்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் நேரத்தில் படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தி முன்னேற்றம் காண வேண்டும். சட்டத்திற்கு புறம்பான எந்த செயலிலும் ஈடுபடாமல் தேர்வுக்கு ஆசிரியர்கள் காட்டிய வழிகாட்டுதல், எளிய உணவு முறை, சரியான தூக்கம், படிப்பில் கவனம், செய்முறை விளக்கங்கள் ஆகியவற்றையெல்லாம் திறம்பட சரிபார்த்து எழுதி ஒத்திகை பார்த்து தேர்வுக்கு சென்று போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்வதால் ஆசிரியர்கள் வழிகாட்டுதலின் பேரில் நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடும். நல்ல கல்லூரி படிப்பை தேர்ந்தெடுத்து வருங்காலத்தில் சிறந்து விளங்கக்கூடும். எனவே ஞாபக மறதியை துறந்தும் கடினமாக மாணவர்கள் உழைத்தும் படிப்பில் ஆர்வத்துடன் கவனத்துடன் எளிமையாக கற்றுக்கொண்டும் தேர்வுக்கு செல்லுங்கள். தேர்வின் சட்ட விதிமுறைகளை ஆசிரியர்கள் எடுத்துரைத்ததன் பேரில் அதை பின்பற்றி நல்ல பெயர் எடுங்கள். ஒழுக்கம் தான் கல்விக்கு பிரதானம் என்பதை மாணவர்களும் உணர்ந்து செயல்படுங்கள். தாய், மூத்த பெண் வகையில் பெண் ஆசிரியர்கள் நல் வழிகாட்டிகள் பின்பற்றி அவர்கள் கூறும் விஷயங்களை செவி கேட்டு புரிதலுடன் நடக்க முன்னேற்றம் நிச்சயம் உண்டாகும். பேச்சில் வேகம், விவேகம், விகடத்துவமான வேடிக்கையான பேசி பிறர்க்கு எளிதில் புரியும் வண்ணம் உங்கள் பேச்சில், நடவடிக்கைகளில், செயல்பாடுகளில் உங்கள் தனித்துவம் வெளிப்படும். அந்நியர், வேற்றுமொழி, வேற்று ஜாதி, மதம், அண்டை அயலாருக்கு ஜாமீன் உத்தரவாதம் எதுவும் போட வேண்டாம். கருத்து வேற்றுமையால் வழக்கு வரை செல்லக்கூடும். இருசக்கர, பூமி, வீடு, ரியல் எஸ்டேட், மணல், கட்டிட பொறியாளர்கள், கட்டட கட்டுமான தேவைக்கான ஏஜென்சிஸ், ஜாமான்கள் விற்கும் விற்பனையாளர்கள், எரிபொருள் சம்பந்தமான பெட்ரோல், கேஸ், டீசல், மணல் சம்பந்தமான வியாபாரங்கள், செங்கல் சூழல் சூளை, மண்பாண்டங்கள் போன்ற மண்ணால் செய்யும் டெரகோட்டா பொம்மைகள் விற்பவர்கள், இப்படியாக இவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முதலே நல்ல லாப முதலீடுகள் உண்டாகும். லாபங்களை வருங்கால வியாபாரத்திற்காக மாற்றி அமைக்கக்கூடும். வியாபாரம் சிலர் புதிய வகை ஒப்பந்தங்கள் பெற்று வியாபார விரிவாக்கம் செய்யக்கூடும். குடும்ப உறுப்பினர்கள் சுப நிகழ்ச்சிகள் வைகாசிக்கு மேல் ஒவ்வொன்றன் பின்னாக ஒவ்வொன்றாக நடந்தேறும். கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள், இளைஞர்கள் சிலர் காதல் வசப்படக்கூடும். அது நிரந்தரமற்றதாக இருக்கும். காதலில் கருத்து வேறுபாடு காரணமாக பின்னர் விலக நேரிடலாம். எச்சரிக்கை அவசியம். குழந்தைகளின் சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான வைர அணிகலன்கள், தங்க நகைகள், ஆடை ஆபரணங்கள் வாங்கி குவிப்பீர்கள். குழந்தைகளுக்கான கல்வி செலவு, உயர்கல்வி செலவு, வாகன செலவு, புதிய வாகனங்கள் வாங்குவதால் ஏற்படும் செலவு என மனம் உவந்து குடும்ப உறுப்பினர்கள் தேவையை அறிந்து பெற்றோர்கள் செய்து கொடுப்பதால் நல்ல குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். வயதானோர் கும்பராசியினர் மருத்துவ ஆலோசனை பெற்று அவசியம் மருத்துவர் சொல்லும் விதிமுறைகளை பின்பற்றுவதால் நலம் உண்டாகும். சிலர் ஆயுர்வேதம், யுனானி, சித்தா போன்ற மருத்துவ நாடி செல்லக்கூடும். சிலர் எக்ஸ்ரே, ஸ்கேன், MRI போன்ற பரிசோதனைகள் செய்து செலவுகள் கூடுதல் வண்ணம் செலவுகள் செய்து பயன்பெறுவர். ஆண்டு கிரகங்களான ராகு, கேது, சனி கிரகம் மற்றும் குரு கிரகம் பெயர்ச்சி இந்த ஆண்டில் இருப்பதால் கும்பராசியினருக்கு சுப விரய செலவுகள், குழந்தைகள் வகையில் திருமணம், கல்வி, வீடு, பூமி, புதிய வாகனம், வழக்குகள் சம்பந்தமான செலவுகள், சிலருக்கு கடன் கொடுப்பதால் ஏற்படும் செலவுகள், மருத்துவ ரீதியான செலவுகள் என அநேக செலவுகள் இந்த கும்பராசியின் கடைசி ஏழரை சனியின் பகுதியில், கடைசி 2.5 ஆண்டுகள் பகுதியில் நடைபெற உள்ளது. எனவே பணத்தை சேமித்து வைத்திருந்து தேவைக்கேற்ற வருங்காலத்திற்காக சேமித்து வைப்பது சரியாக இருக்கும் என்று கருதுகிறேன். எனவே கையிருப்பு அவசியம். சனி பெயர்ச்சியில் நண்பர், மனைவி, வியாபாரம் சார்ந்த வகை ஒப்பந்தங்களில் குளறுபடி, கருத்து வேறுபாடு என ஏற்படக்கூடும். பொறுமை காப்பது அவசியம். பிறருடைய கருத்துக்களுக்கு செவி சாயுங்கள். பிடிவாதம் குணத்தை விட்டு ஒழியுங்கள். நன்மை பயக்கும் வண்ணம் பிறர் கூறும் கருத்துக்களை ஏற்று நடப்பதால் நல்லதே நடக்கும். சிலருக்கு வயதான கும்பராசினர் மரணப்படுக்கையில் அவஸ்தைப்படுபவர்களுக்கு மரண கண்டம் இந்த ராகு பெயர்ச்சியில், சனி பெயர்ச்சியில் ஏற்படலாம். இறைவனை நாடுங்கள். பக்தியுடன் கடமையை ஆற்றி முன்னேற்றம் காணுங்கள். நன்றி, வணக்கம்.